ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். சுமார் ஒரு டிசம்பர் மாதம் ஸ்வீடன்லேருந்து டென்மார்க்குக்கு ஒரு flight ஒன்று கிளம்பி வந்து டேக் ஆஃப் ஆகி போய்கிட்டு இருக்குது. ஒரு காலையில் டைம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாமே ஸ்மூத்தாக, சேஃப்டியாக, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் செம்மையாக வந்து டேக் ஆஃப் ஆகி வந்து அப்படியே ஸ்மூத்தாக வந்து போய்கிட்டு இருக்குது. flight இல் இருந்த பயணிகள்லாம் வந்துட்டு அவங்களோட ஃபேமிலி கிட்ட ஜாலியாக பேசிட்டு விளையாடிட்டு ஒரு மாதிரி செரிஷ் பண்ணிட்டு போகிற ஒரு செம்ம பியூட்டிஃபுல்லான ஜேர்னியாக தான் வந்து அது வந்து போயிட்டு இருக்குது. What if இப்படிப்பட்ட ஒரு ஜேர்னியில் நடுவானத்தில் அந்த flight திடீர்னு ஆஃப் ஆயிட்டா? ஆஃப் ஆனால் புரியல அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளைட்டோடைய என்ஜின்ஸ் எல்லாம் வந்துட்டு ஃபங்க்ஷன் ஆகாமல் போயிட்டா? இது ஒரு ட்விஸ்ட்டுங்களா? அடுத்த ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆப்வியஸாக flight வந்துட்டு சில பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால ஆப்வியஸாக லேண்ட் ஆகணும்ல. அப்படி லேண்ட் ஆகணும் அப்படின்னா எங்கே டேக் ஆஃப் ஆச்சோ அங்கே தானே திருப்பி வரணும். ஏன்னா அங்கே தானே பக்கத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துக்கு அந்த ஃப்ளைட்டால் வந்துட்டு போக முடியாமல் போனால் என்னடா எல்லாம் போனால் ஆனான்றியே. ஸோ அப்பேற்பட்ட ஒரு சம்பவம் நிஜ லைஃப்பில் நடந்திருக்கு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1991வது வருஷம் நான் ஆல்ரெடி சொன்ன அந்த இடங்கள்ல. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த ஃப்ளைட்டுக்கு என்னாச்சு, ஃபைனலாக லேண்ட் ஆனாங்களா ஆகலையா, அங்கே அந்த ஃப்ளைட்லேருந்து அந்த க்ரூ மெம்பர்ஸு, பேசஞ்சர்ஸு அவங்களாம் தப்பிச்சாங்களா தப்பிக்கலையா, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ஒரு பயங்கரமான சம்பவத்துக்கு ஒரு பேரும் இருக்குது, gottrura miracle அப்படின்னு சொல்லிட்டு. இதை ஏன் நம்ம மிராக்கிள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்கன்றதையும் கடைசியில் நான் சொல்கிறேன். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? 26 டிசம்பர் 1991வது வருஷம் ஸ்காண்டினேவியன் ஏர்லைன்ஸோடைய flight நம்பர் 751 பார்த்தீங்கன்னா ஸ்வீடனுடைய அந்த ஏர்போர்ட்டில் வந்துட்டு அப்படியே ஸ்மூத்தாக லேண்ட் ஆகுது. நைட் வந்து ஒரு 10:30 மணி அந்த மாதிரி டைம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த ஒரு flight அடுத்த நாள் காலையில் 8:47க்கு திருப்பி வந்து டேக் ஆஃப் ஆகணும். டேக் ஆஃப் ஆகி ஸ்வீடன்லேருந்து டென்மார்க்குக்கு போகிறது தான் அதோடைய அடுத்த ஒரு அஜெண்டா. ஸோ இப்போது அந்த ஃப்ளைட்லாம் ஓடிட்டு வந்துட்டு நல்லா அந்த இதில் நிப்பாட்டி விட்டாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே டைம் போகுது சுறுசுறுன்னு வந்துட்டு இப்போ காலைல வந்துட்டு அந்த flight டேக் ஆஃப் ஆகிற டைமும் வந்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட பயணிகள்லாம் வந்து உள்ளே ஏற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கிட்டத்தட்ட 123 பயணிகள் ப்ளஸ் 6 க்ரூ மெம்பர்ஸ் அந்த ஃப்ளைட்டில் வந்துட்டு உள்ளே போர்ட் ஆகிட்டாங்க. இப்போ அந்த இது பைலட்லாம் வரணும் இல்லைங்களா? ஸோ பைலட் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டீஃபன் ராஸ்முசென் அப்படின்னு சொல்லப்படுறவர். இவருக்கு வயசு 44ஆவது. கிட்டத்தட்ட வந்து 8000 ஹவர்ஸ் வந்துட்டு ஏர்ல வந்து தலைவர் வந்து பறந்துருக்காரு. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு பைலட் தான். அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பைலட் பக்கத்தில் இருப்பாங்களே, ஸோ அவர் பேர் வந்துட்டு சிடர் மார்க்னு சொல்லிட்டு. இவருக்கும் வயசு 34ஆவது. இவர் கிட்டத்தட்ட 3000 ஹவர்ஸ் வந்துட்டு அதாவது ஏர்ல வந்து இருந்திருக்காரு. ஸோ இப்போ கிட்டத்தட்ட 123 பேசஞ்சர்ஸ், 6 க்ரூ மெம்பர்ஸ்ன்னு சொல்லிட்டு flight ஒரு வழியாக வந்து டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. flight செக் பண்ணுவாங்க இல்லையா, கரெக்டாக இருக்கா, இது கரெக்டாக இருக்கா, ரோடு கரெக்டாக இருக்கா, ரஃபாக இருக்கா, வெதர் டஃபாக இருக்கா, யாரும் சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு எல்லா அந்த ஆரம்ப கட்ட அந்த செக்கிங்கும் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபைனலாக 8:47க்கு இந்த flight அப்படியே டேக் ஆஃப் ஆகுது. ஆனதுக்கப்புறம் அதாவது ஆகும்போதே அந்த flight டேக் ஆஃப் ஆகி ஒரு 20 செகண்ட்ஸ் ஒரு 1 மினிட்குள்ளேயே அந்த பயணிகள்லாம் உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க சின்னதாக ஒரு என்னமோ டங்கு டங்குன்னு ஆடுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஒரு விஷயத்த ஃபீல் பண்ணியிருக்காங்க. பட் எனிவேஸ் அது அந்த ஏர் டர்புலன்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது ஏறும்போது அந்த பிரச்சனை இருக்கும்னு, சரி ஓகே அதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பெருசாக அதை எடுத்துக்கல.
அப்படியே வந்து flight டேக் ஆஃப் ஆகுது. பொறுமையா போய்கிட்டு இருக்குது. கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷம்ன்ற மாதிரி ஆயிடுது. இப்போ திடீர்னு flight பார்த்தீங்கன்னா வந்து அதோடைய ரைட் சைட்ல இருந்து லைட்டா புகை வர ஆரம்பிச்சிருக்கு. இதை வந்து பயணிகள் வந்துட்டு பெருசா நோட் பண்ணல. சரி ஏதோ ஓகே ஒன்றும் இல்லைன்ற மாதிரி அவங்க பெருசா எதுவும் தெரியாது இல்லைங்களா? ஆனா இந்த பக்கம் இருந்த இன்னொரு ஒரு பயணி, அவர் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹோம்பர்க் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவர் அதை நோட் பண்றாரு. நோட் பண்ணிட்டு குடுகுடுன்னு ஓடி போயிட்டு அந்த மற்ற க்ரூ மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, flight ல அட்டண்டர்லாம் இருப்பாங்களே, ஸோ அவங்கள்ட்ட போயிட்டு இந்த மாதிரி என்னமோ சரியில்லை, அங்கே வந்துட்டு ஏதோ பிரச்சனையா இருக்கு, நான் உடனே ஃப்ளைட்டோடைய பைலட்டை பார்த்தாவனே என்னை வந்துட்டு உள்ளே விடுங்க அப்படின்னு சொன்னா அந்த அங்கிருந்து அந்த ஏரோஸ்பேஸ் வந்துட்டு ஐயோ அதெல்லாம் வந்து நீங்கள் போகக்கூடாது, அது எப்படி நீங்கள் பாட்டு சர்வ் பண்ண போகலாம், முதல்ல உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது, எங்களுக்குலாம் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு கேட்கும்போது இவர் சொல்லியிருக்காரு, அம்மா தயவு செஞ்சு சொன்னா கேளுமா, நான் வந்து வெறும் பேசஞ்சர் மட்டும் கிடையாது, நானும் வந்து இந்த ஏர்லைனுடைய இன்னொரு ஃப்ளைட்டோடைய பைலட்டு தான். ஸோ சம்திங் ஏதோ பிரச்சனை இருக்குது, ரைட் விங்கில் ரைட் சைடில் ஏதோ பிரச்சனை இருக்குது என்ஜினில், தயவு செஞ்சு என்னை உள்ளே விடுங்க, நான் போய் வந்து அவங்கள பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னா குடுகுடுன்னு உள்ளே ஓடுறாரு. உள்ளே ஓடி போய் பார்த்தா நம்ம பைலட்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க 2 பேருமே. ஸோ அவங்கள்ட்ட போய் சொல்கிறாரு, சம்திங் ஏதோ பின்னாடி பிரச்சனையாக இருக்குது, என்னன்றதை பாருங்க அப்படின்னு சொன்னால் அவங்களும் வந்து அதை நோட் பண்ணுறாங்க. நோட் பண்ணிட்டு இல்லை நான் ஏதோ கம்ப்ரஷன் பிரச்சனைன்னு நினச்சேன்னு சொல்லிட்டு அவங்களும் இது பண்ணுறாங்க. ஸோ அப்படி அவங்க யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்துட்டு ஓரளவுக்கு flight மேலே ஏறிடுது. திடீர்னு என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டோடைய ரைட் சைடு என்ஜின் இருக்கும் இல்லையா, மேபி இப்போ இருக்கிற ஃப்ளைட்ஸ் தான் வந்துட்டு அந்த என்ஜின்லாம் வந்து அந்த விங்ஸுக்கு கீழே இருக்கும். இந்த விங்ஸ் எப்படி இருக்குன்னா விங்ஸுக்கு கீழே வந்து என்ஜின் இருக்கும். ஆனால் முதல்லாம் பார்த்தீங்கன்னா விங்ஸ்க்கு பின்னாடி டெய்ல் இருக்கும் பார்த்தீங்களா, டெய்லில் தான் வந்துட்டு என்ஜின் இருந்திருக்கு. ஏன்னா நடந்த காலகட்டம் 1991வது காலகட்டம். ஸோ பேசிக்காக வந்து விங்ஸ் அந்த டெய்ல் கிட்ட தான் வந்து அந்த ஃப்ளைட்டோடைய என்ஜின்லாம் இருந்திருக்கு. அப்படி சொல்ல சொல்லவே வந்து திடீர்னு ஃப்ளைட்டோடைய அந்த ரைட் சைடு என்ஜின் வந்துட்டு புகைய ஆரம்பிச்சு திடீர்னு ஃபங்க்ஷனிங்கை நிப்பாட்டிடுது. ஓகே சரி ஏதோ ஒரு சீரியஸான பிரச்சனை தான் போல, நம்ம இப்போ ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அந்த கண்ட்ரோல் ரூம் இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அவங்களுக்கு வந்து தகவல் சொல்ல ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக வந்துட்டு அவங்களால ரீச் பண்ண முடியல. இனிஷியலாக சொல்கிறாங்க, பட் எனிவேஸ் அந்த ஒரு ப்ராப்பராக கம்யூனிகேட் பண்ண முடியல என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்றத. ஸோ அப்படியே கொஞ்ச நேரம் போயிட்டு இருக்கு. திடீர்னு இன்னும் மேலே போக போக என்ன ஆகுதுன்னா ஃப்ளைட்டோடைய மொத்த பவருமே வந்துட்டு அந்த என்ஜின் சென்ஸ் அந்த என்ஜின் ஆஃப் ஆன காரணத்தினால அந்த சைடு இருந்த பவர் சர்க்கியூட் வந்து திடீர்னு ஆஃப் ஆயிடுது. ஐயோ என்னடா அது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எஸ் இதுதான் நடந்த விஷயம். ஸோ இப்போ என்ன பண்ணுறது, சரி அதை திருப்பலாம்னா பவரே மொத்தமாக போயிடுச்சு, எப்படி நான் தகவல் சொல்லுவேன்? இப்போ கிட்டத்தட்ட அந்த இடத்துல flight வந்துட்டு மிதந்துட்டு இருக்குன்னு சொல்ல முடியாது, மேபி it's கீழே விழுகிறதுக்கு ரெடியாக இருக்குன்னு அந்த மாதிரி சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கிற டைமில் இவர் உள்ளே போனார் பார்த்தீங்களா ஹோம்ஒர்க்கு, அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஃப்ளைட்டில் மேலே இருந்த ஏபிஓன்னு சொல்கிறாங்க, ஆக்சிலரி பவர் யூனிட் என்னமோ. ஸோ அதை ஆன் பண்ணதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு இது மட்டும், அதாவது ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் கிட்ட இருக்கிற அந்த கண்ட்ரோல்ஸ் மட்டும் வந்து வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதை வச்சு கீழே வந்துட்டு கண்ட்ரோல் ரூமுக்கு தகவல் சொல்லிடுறாங்க, எப்பா அந்த மாதிரி ஃப்ளைட்டில் பிரச்சனை, ரைட் சைடு என்ஜின் வந்து புகஞ்சு போச்சு, இப்போ என்ன பண்ணுறதுன்னு சொல்லுங்க அப்படின்னோடனே இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் ஃப்ளைட்டை உடனே வந்து திருப்புங்க, திருப்பிட்டு எங்கே இப்போ ஏன்னா கிளம்பி வந்து ரொம்ப நேரம்லாம் ஆகல, ரொம்ப வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் அந்த மாதிரி தான் ஆயிருக்கும். ஸோ நீங்கள் திருப்பி கீழே வந்து இங்கே லேண்ட் ஆயிருங்கன்னு சொன்னோன்னே சரி ஓகே நாங்கள் ட்ரை பண்ணுறோம்னு சொல்லிட்டு வித் ஒரு என்ஜின், அந்த லெஃப்ட் சைடு என்ஜினை வச்சு ஓரளவுக்கு இப்படி இப்படி திருப்ப ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால ப்ராப்பராக flight டை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. இன்ஃபேக்ட் வந்து இவங்க flight டை கண்ட்ரோல் பண்ணல, அந்த flight தான் இவங்களை கண்ட்ரோல் பண்ணுதுன்ற மாதிரி பெருசாக எந்த ஒரு அசைவுமே இல்லை. இப்போது பின்னாடி பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ்க்குலாம் வந்துட்டு என்னமோ சரியில்லையே, என்னமோ ஒரு மாதிரி ஆட்டமாகவே போயிட்டுருக்கு, ஏதோ ரயிலில் போகிற மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு அவங்களும் லைட்டாக கன்ஃபியூஸ் ஆக ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் அந்த ஏர் ஹோஸ்டஸ்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்க வந்து okay calm down calm down, ஒன்றும் இல்லை, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் செமையாக தான் போயிட்டு இருக்கு, நம்ம செமையாக வந்து போய் சேர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டு போய் சேர்ந்துருன்ற மாதிரி அவங்க வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பக்கம் உள்ளே வந்துட்டு அந்த பிரச்சனைகள் பரபரப்பாக போயிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணுறது, ஏதோ ஆஃப் பண்ணுறது, என்ன பண்ணுறது? இப்போ கீழே அந்த கண்ட்ரோல் ரூமில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, flight டை வந்து முடிஞ்ச அளவுக்கு ரைட் சைடு திருப்புங்க, திருப்பிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு ஒரு அந்த அழைப்பாங்க இல்லையா, flight ஒரு திருப்புவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி திருப்பி வந்து நீங்கள் திருப்பி வந்து லேண்ட் ஆன இடத்துக்கு வந்துருங்க, சாரி டேக் ஆஃப் ஆன இடத்துக்கே வந்துருங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால அந்த ஒரு இன்ஜினை வச்சு அப்போ இருந்த அந்த ஒரு கண்ட்ரோல் வச்சு அவங்களால திருப்பவும் முடியல. flight பாட்டுக்கு போயிட்டுருக்கு, அவ்வளோதான்ப்பா அப்படின்ற அந்த டைமில் பார்த்தீங்கன்னா திடீர்னு கொஞ்சம் தூரம் மேலே போனதுக்கப்புறம் அந்த கனெக்ஷன் கட் ஆகிடுது. கண்ட்ரோல் அந்த கனெக்ஷனும் வந்து பெருசாக விட்டு வருது போதும், அந்த மாதிரி போயிட்டுருக்கு. அண்ட் கொஞ்ச நேரம் கழித்து flight டோடைய லெஃப்ட் என்ஜினும் வந்துட்டு புஷ் ஆகிடுது. சரி ரைட்டு, இது அவ்வளோதான், நீ வந்து கன்ஃபார்ம் வந்துட்டு எதுவும் பண்ண முடியாது, போய் எங்கேயோ மோத தான் போகிறோன்னு சொல்லிட்டு அங்கேருந்தவங்களுக்கு அந்த 3 பேருக்கும் வந்து தெரிய வந்துடுது. பைலட்டு, ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர், அப்புறம் நம்மளுடைய ஹோம்பர்க் அவர்களுக்கு. உடனடியாக அங்கேருந்து பின்னாடி வந்துட்டு இன்ஃபர்மேஷன் போகுது, பேசஞ்சர்ஸ் எல்லாருமே அவங்களுடைய சீட் பெல்ட்டை டைட்டாக போட்டுக்கோங்க, நம்ம வந்து போய் சேர வேண்டிய இடத்துக்கு வந்துட்டு போக முடியுமான்னு தெரில, முடிஞ்ச அளவுக்கு சேஃபாக லேண்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அனௌன்ஸ்மெண்ட்லாம் வருது. அவ்வளோதான், எல்லாரும் பதறிடுறாங்க. அந்த மாஸ்க் கீஸ்க்கு அதெல்லாம் போட்டு கொடுத்து டைட் சீட் பெல்ட்லாம் டைட்டாக போட்டு கெட்டியாக பிடிச்சி காப்பாற்ற முருகான்னு சொல்லிட்டு அவங்கவுங்க எந்த கடவுளை வேண்டுவாங்களோ எல்லாம் வேண்டிட்டு இருக்காங்க. இப்போ flight வந்து அந்த இடத்துல அப்படியே மேலேருந்து கீழே விழுந்துக்கிட்டு இருக்கு. இந்த டைமில் பைலட்ஸும் அங்கேருந்த 3 பேர் என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு இந்த flight டை வந்து ஒரு எம்டி ஸ்பேஸில் லேண்ட் பண்ணுவோம், அதாவது பில்டிங்லாம் இல்லாமல் ஒரு ஒரு நல்ல ஒரு சமமான இது, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஒரு காலியான ஒரு ஃபீல்டில் போய் நம்ம லேண்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் துரதிருஷ்டவசமாக அவங்களால பெருசாக அந்த மாதிரி இடத்துக்கு போக முடியல. அவங்க கண்ணு முன்னாடி அவர் வந்துட்டு flight போகிற போக்கு எதை நோக்கி போயிட்டு இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ஒரு காடு, அவ்வளோ மரங்கள் அவ்வளோ இது இருக்கும் பார்த்தீங்களா. ஸோ இனிஷியலாக flight உள்ளே போனாலே வந்துட்டு மரங்கள்லாம் அடிபட்டு இடிபட்டு என்ன வேணால் ஆகலாம் flight டுக்கு அப்படின்ற நிலமையில வந்துட்டு சரி இது இன்னும் அவ்வளோதான் அவ்வளோதான் போய் சேர வேண்டியதான் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக கற்பனையில் அவங்கவுங்க அவங்க இஷ்ட தெய்வத்தை வேண்டிட்டு வந்து இப்போ flight போயிட்டுருக்கு. இப்போ கீழேருந்து அவங்களுக்கு முதல்ல வந்த இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு flight டை 2000 அடிக்கு கீழே வந்து வராமல் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் இப்போ என்ஜின் ஆஃப் ஆச்சு பார்த்தீங்களா, அதுலேருந்து ஃபஸ்ட்டு வந்ததே வந்து அந்த 2000 அடியிலேருந்து டப்புன்னு கீழே வந்துடுது. ஸோ கிட்டத்தட்ட வந்து பயங்கர வந்துட்டு ஒரு ஃபோர்ஸோட மேலே தெரியும் இல்லைங்களா, அவ்வளோ ஃப்ரீ ஃபால், அவ்வளோ எப்படி எவ்வளோ வேகமாக வரும் மேலேருந்து. ஸோ அந்த அளவுக்கு வேகமாக வந்துகிட்டே இருக்குது. 2000 வந்துட்டு 1000 மாறுது, 1000 800 மாறுது, 800 500 மாறுது. ஃபைனலி அந்த காட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு கீழே லேண்ட் ஆக ஆரம்பிக்குது. போட்டு மரம் செடி கிளைகள் எல்லாம் டப்பு டுப்பு டுப்புன்னு அவ்வளோ ஸ்பீடு இன்ஃபேக்ட். ஸோ அவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு அடிச்சு பிடிச்சி நொறுக்கி நொறுக்கி திடீர்னு அந்த ஃப்ளைட்டோட அந்த டெய்ல் இருக்கும் பார்த்தீங்களா, பின்னாடி இருக்கும்ல. ஸோ அது வந்து திடீர்னு மரத்தில் மோதி அது போக, ஃப்ளைட்டோடைய ஒரு ரெக்கையை வந்துட்டு ஒரு மரத்தில் அடிச்சு போக, எல்லாம் தாறு பூர்ண படத்தில் பார்க்குற மாதிரி வந்து அவ்வளோ ஸ்பீடாக போயிட்டு இருக்கு. ஃபைனலாக கிட்டத்தட்ட 346 அடிக்கும் மேலேருந்து விழுந்த கீழே விழுந்து அப்படியே அந்த ஃபோர்ஸில் ட்ராவல் ஆகிட்டு போய் ஒரு இடத்துல அந்த flight வந்துட்டு நிற்கிது. நிற்கும் போது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த flight வந்து ஆல்மோஸ்ட் ஒரு 3 பீஸாக வந்துட்டு உடஞ்சிருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ இப்போ என்ன ஆச்சு, யாராவது உயிரோடு இருப்பாங்களா, இல்லை மொத்தமும் காலியா? ஏன்னா கண்ட்ரோல் ரூமுக்கு ஒன்றுமே புரியல. அவங்களால என்ன பண்ண முடியும், ஜஸ்ட் கேட்டுட்டு இருக்காங்க, ப்ராப்பராக சிக்னலும் வரல. அப்படிங்கும்போது அங்கேருந்து ஒரு இது வருது, ஒரு வாய்ஸ் வந்து கண்ட்ரோல் ரூமுக்கு வருது. We have landed on the field அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அந்த பக்கம் இருந்து ஒரு, அதாவது ஃப்ளைட்லேருந்து கண்ட்ரோல் ரூமுக்கு ஒரு இது வந்தோடனே அவங்களுக்கு ஒன்றும் புரியல, என்ன ஓகே, என்ன ஓகே, என்னாச்சு, எல்லாம் சேஃபா அப்படின்ற மாதிரி இதாகுது. இப்போ அப்படியே கட் பண்ணி நம்ம flight இருக்கிற இடத்துக்கு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தராக ஃப்ளைட்லேருந்து வெளியே வர ஆரம்பிக்கிறாங்க. ஒருத்தங்க, 2 பேர். ஸோ யாரால முடியலையோ அவங்கள மற்றவங்களாம் ஹெல்ப் பண்ணி ஃபைனலாக அந்த ஃப்ளைட்டில் இருந்த 129 பேரும் சேஃபாக வெளியே வராங்க. பெருசாக எந்த ஒரு அடியுமே படலை. ஐ மீன் அடிபட்டிருக்கு, பட் இன்ஃபேக்ட் பயங்கரமாக உயிருக்கு ஆபத்து வர மாதிரி எந்த ஒரு அடியுமே படல. முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன மைனர் அந்த இன்ஜுரிஸில் வந்துட்டு 129 பேரும், 123 பேசஞ்சர்ஸு, 6 க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே சேஃபாக வந்து ஃப்ளைட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. ஸோ அப்படி அவங்க வந்துட்டு எந்த இடத்துல விழுந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து கோட்ரோரா. அதாவது கோட்ரோரான்றது ஒரு வில்லேஜ். அந்த flight விழுந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிறது அந்த வில்லேஜ் தான். ஸோ அதனால தான் இதுக்கு வந்து gottrura miracle அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அண்ட் ஏன் மிராக்கிள் அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ண 129 பேருமே உயிர் வந்துட்டு பொழைச்ச காரணத்தினால நம்ம இதை வந்து gottrura miracle அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஸோ இதுதான் வந்துட்டு இந்த ஒரு மிராக்கிளோடைய கதை. கேட்கும்போது ஒரு மாதிரி பயங்கர thrilling-ஆ இருந்துச்சு இல்லைங்களா? ஸோ நான் அதான் பாயிண்ட் விட்டேனான்னு பார்த்துக்கிறேன். யா, I think அவ்வளோதான், எல்லாமே நான் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ பயங்கரமான ஒரு flight, ஒரு என்ன சொல்கிறது, in fact most of the flight ஆக்சிடென்ட்ஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நம்ம பார்த்தது எல்லாமே வந்துட்டு flight போச்சு, விழுந்து வெடிச்சது, காலி அப்படின்ற மாதிரி. ஆனால் இதுதான் நான் கேள்விப்பட்டதில் ஒரு உயிர் பலி கூட நடக்காமல் ஒரு பயங்கரமான ஆக்சிடென்ட்டு. வானத்தில் 2 என்ஜினும் ஃபெயில் ஆகி அதுக்கப்புறம் வந்து மோதி. நான் அதை பாயிண்ட் சொல்ல இல்லைங்களா. இப்போ ஆக்சுவலாக எப்படி அந்த flight வந்துட்டு மேல் ஃபங்க்ஷன் ஆச்சு அப்படின்னா, நான் ஏற்கனவே ஸ்டார்டிங்கில் சொன்னேன் இல்லையா, இது வந்து ஒரு டிசம்பர் மாதம்னு சொல்லிட்டு. ஆல்ரெடி அந்த flight வந்து நைட்டு இன்னொரு ஷிஃப்ட் முடிச்சு வந்து லேண்ட் ஆயிருந்துச்சுல்ல. அப்படி லேண்ட் ஆயிருக்கும்போது ஃப்ளைட்டோட விங்ஸு, ஃப்ளைட்டோட மற்ற பகுதியில் அந்த பனின்றது வந்து பயங்கரமாக தேங்கி நின்றுருக்கும். ஸோ அந்த பனியை க்ளீன் பண்ணுறதுக்காகவே வந்துட்டு காலையில் ஒரு டீம் வந்து க்ளீன் பண்ணுவாங்க. அப்படி க்ளீன் பண்ண போகும்போது விங்ஸில் இருந்த அந்த பனியை வந்து பெருசாக, பனினா நம்ம ஏதோ சின்னதாலாம் இல்லை, பனி கட்டி, ஐஸ் கட்டி பேசிக்கலி. ஸோ அதை வந்துட்டு அந்த விங்ஸ்லேயும் இருந்திருக்கு. அப்படி விங்ஸில் இருந்த அந்த கட்டிகளை வந்துட்டு அந்த க்ளீன் பண்ண வர அந்த டீம் பார்த்தீங்கன்னா வந்து பெருசாக அலட்சியம் காரணத்தால அது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே வந்து விட்டுருக்குறாங்க. ஸோ அதனால என்ன ஆயிருக்கு, மேலே பறக்க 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 மேலே போகும்போது அந்த விங்ஸில் இருந்த அந்த பனி பார்த்தீங்கன்னா அந்த காற்று அந்த ஃபோர்ஸுக்கு வந்து பின்னாடி தள்ளி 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 கீழே டெய்ல் பகுதியில் இருந்த அந்த என்ஜினுக்குள்ளே வந்து அந்த பனிகள்லாம் போயிருக்கு. என்ன ஆகும், அவ்வளோதான். அது கட்டி இல்லைங்களா, கிட்டத்தட்ட கல் மாதிரி இருக்குல்ல, அது ஒரு ஃபேனுக்குள்ளே சுற்றினா என்ன ஆகும், கிட்டத்தட்ட டமால் டுமீன்லாம் உடஞ்சி தான் ஆகும்ல. ஸோ அதனால தான் ஃபஸ்ட்டு ரைட் என்ஜின் வந்துட்டு மேல் ஃபங்க்ஷனிங் ஆயிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள்லாம் அதை வச்சு நடந்தது தான் இந்த ஒரு பெரிய ஒரு விபத்து. ஸோ அதுக்கப்புறம் எல்லாரும் எக்ஸாமின் பண்ணி, ஓ இதனால தான் நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக வந்துட்டு அந்த வைப்பாங்க இல்லையா, இந்த வந்து பாரு இது பாரு என்ன இப்படி தப்பு பண்ணிட்டியா நீ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. ஃபைனலாக பெருசாக அந்த அளவுக்கு ஆக்ஷன்லாம் எடுத்து முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அந்த ஃப்ளைட்டோடைய பைலட்டு மிஸ்டர் ராஸ்முசன் இருக்கார்ல, அவர் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் நான் வந்து பறக்கிறதே விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதோட அப்படியே கிளம்பிட்டார். அப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் அவர் மட்டும் செடர்மார்க் அவர் மட்டும் சில பல அந்த ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்ததுக்கப்புறம் திருப்பியும் வந்து அவருடைய வேலையை வந்து அப்படியே தொடர ஆரம்பித்தார். ஸோ ஹிஸ்ட்ரி ஆஃப் ஒரு flight ஆக்சிடென்ட்ஸ்லாம் ரொம்ப ஒரு மேஜரான ஒரு அமேசிங்கான ஒரு flight ஆக்சிடென்ட் இது வந்து பார்க்கப்படுது. மெயின் ரீசன் இந்த விபத்தில் யாருமே சாவலை அப்படின்ற ஒரு ரீசன்னால தான். So yeah, that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். Thank you, bye bye.